அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரிஒன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்து குயிக்காக வைக்கக்கூடிய ஒரு சாம்பார் ரெசிபி தான். இது நம்ம இட்லி, தோசை, பொங்கல், பூரின்னு எல்லா டிஃபனுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் வந்து நம்ம வந்து பருப்பு ஊற போட்டு எடுத்துடலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு வந்து முதல்ல எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு, அதுலேயே பாதி அளவுக்கு நான் வந்து சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம ஊற போட்டு எடுத்துக்கலாம். பருப்பு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா வந்து பருப்பை வந்து நம்ம ஊற போட்டு எடுத்துருக்கலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். பருப்பு ஊறிட்டுருக்க நேரத்தில் நம்ம வந்து இதுக்கு தேவையான பொடி வெங்காயத்தையும் நம்ம தண்ணியில் போட்டு வச்சிடலாம். ஒரு பத்து பதினஞ்சு பொடி வெங்காயத்தை இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நம்ம வந்து உரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருங்க. இப்போ பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து பருப்பை நல்லா கழுவி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இந்த சாம்பாருக்கு வந்து தக்காளி தான் நம்ம அதிகமாக சேர்ப்போம். மூணு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நான் எடுத்து இந்த பருப்போடு சேர்த்து நம்ம வந்து வெட்டி போட்டுக்கலாம். சமையல் புதுசாக கற்றுக்கவங்க கூட இந்த சாம்பார் ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். நம்ம டிஃபனுக்கு ரொம்ப சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். நம்ம பருப்பு ஊற போடுற டைம் மட்டும்தான் நமக்கு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் வந்து நான் இதில் தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பொடி வெங்காயம் இதோட சேர்த்துக்கிறேன். பொடி வெங்காயம் சேர்க்காட்டாலும் பிரச்சனை இல்லை, நம்ம கடைசியாக வந்து நம்ம தாளிக்கும் போதும் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா தண்ணி சேர்த்து நம்ம இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் இப்போ விசில் போட்டு நான் ஒரு நாலஞ்சு விசில் போட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். தேவையான ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு முதல்ல சேர்த்துக்கிறேன். நம்ம கடைசியாக உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு எல்லாத்தையும் நல்லா வந்து நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சாறு விசில் வரைக்கும் நல்லா வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு ரொம்ப முக்கியம் தாளிப்பு தான். இப்போ வந்து ஒரு தாளிப்பு கரணி நல்லா ஹீட் ஆனதும் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். ரீஃபைண்ட் ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நான் ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய் வந்து இதோட சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வந்து அதுவும் நமக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒரு தடவை லைட்டாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த சாம்பாருக்கு ஒரு மெயினான ஐட்டம் வந்து நம்ம சின்ன வெங்காயம் தான். இதை இதோடு சேர்த்து நல்லா வந்து அந்த வெங்காயம் நல்லா வதங்கக்கூடாது, முழுசு முழுசாக தான் இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்துக்கிறேன்.
இந்த சாம்பாரில் இன்னொரு முக்கியமானது வந்து சாம்பார் பொடி. கடைசியாக வந்து இந்த நம்ம வெங்காயத்தோடு சேர்த்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து அந்த வெங்காயம் கூட ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நமக்கு வந்து ரொம்ப வதங்கிடக்கூடாது. இந்த சாம்பாருக்கு வந்து நமக்கு முழுசு முழுசாக தான் இருக்கணும். இந்த அளவு ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம வந்து விசில் எடுத்துகிட்டு நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம பருப்பு மற்ற வச்சோ இல்லை கரண்டி வச்சோ நல்லா வந்து அந்த தக்காளி அந்த பருப்பு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி கரண்டி வச்சே நம்ம வந்து பருப்பை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். பருப்பு தக்காளிலாம் ஒரு நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி வந்து நான் வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையும் நம்ம கரைச்சி இந்த சாம்பாரோட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த புளி தண்ணியை வந்து நல்லா ஒரு தடவை நம்ம வந்து சாம்பாரோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு சாம்பார் வந்து எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வந்து சாம்பாரை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணியாக ஆக்கிக்கலாம். தண்ணி ஊற்றி சாம்பார் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம நல்லா வந்து சாம்பாரை வந்து கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு தடவை சாம்பாரை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம தாளித்து வச்சுருந்த அந்த தாளிப்பை வந்து இந்த சாம்பாரோட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வந்து கொதிக்க விட வேண்டியது தான். இந்த மாதிரி தாளிப்பெல்லாம் சேர்த்துட்டு அந்த தாளிப்பு கரண்டிலையும் ஒரு தடவை நம்ம அந்த சாம்பாரை அப்படி நல்லா அலசி ஊற்றிக்கலாம். நல்லா இந்த மாதிரி சாம்பாரை ஒரு தடவை கலக்கி விட்டுட்டு நம்ம தேவையான உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா ஒரு தடவை கொதிக்க விட்டுட்டு சாம்பாரை வந்து நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா சாம்பாரை நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா கரெக்டாக வந்துடும். ரொம்ப ஈஸியாக நம்ம டக்குன்னு வச்சிடலாம் அந்த சாம்பார். நமக்கு பருப்பு மட்டும் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ நம்ம ஊற போட்டால் போதும். இப்போ நம்ம சாம்பார் நல்லா கொதி வந்துட்டு இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ சர்வ் பண்ண வேண்டியதுதான். இந்த சாம்பார் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து டக்குன்னு வைக்கக்கூடிய ஒரு சாம்பார். இந்த சாம்பாரில் வந்து இந்த மாதிரி பொடி வெங்காயம் முழுசு முழுசாக கிடக்கிறது தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம டிஃபனில் நம்ம இட்லி, தோசை, பொங்கல், நம்ம பூரி எது கூட வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.